தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். எல்லாம் உமக்காக இயேசுவின் மதுர இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும் உன் புகழ் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் மூன்று, இறை திருவசனம் பதினாறு. ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ராயலருக்கு அரணும் அவரே. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே இறைவா, இதோ அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்து வந்திருக்கின்றீர், நன்றி செலுத்துகின்றோம். இதோ உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த அருமையான நாளில, வெள்ளிக்கிழமையில எம் இதயங்களை எல்லாம், எம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் இதயத்தையும் உமது இதயத்தோடு ஒன்றித்திருக்க இந்த இரவு அர்ப்பண செபத்தில் எம்மை அழைப்பு அழைத்து வந்திருக்கின்றீர். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் பரம்பொருளே இறைவா, சிறப்பாக இந்த இரவு வேளையிலும் கூட ஒரே குடும்பமாக உமது திருவடியிலே அமர, உமது இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்க தியானிக்க நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் தகப்பனே, இந்த இரவு வேளையை நீர் எங்களுக்கு காண வைத்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமது கிருபையிலே வேலை செய்ய, உமது கிருபையிலே நாங்கள் பயணங்களை மேற்கொள்ள, பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள, எங்களது படிப்பினை தொடர, பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாட, இன்னும் எங்களை உடல் சுகமுற்ற உம் பிள்ளைகளாகி எங்களுக்கு நற்சுகத்தை பெற நாங்கள் மருத்துவத்தை மேற்கொள்ள நீர் கொடுத்த அனைத்து வாய்ப்பிற்காகவும் நலனுக்காகவும் உதவிகளுக்காகவும் பராமரிப்பிற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் வழி நடத்துதல் நடத்தியதற்காகவும் உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் கூட உமது திரு இருதயத்திற்கு எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்க, இந்த மனுக்குலம் முழுவதையும் ஒப்பு கொடுக்க ஓடோடி வந்துள்ள உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும். ஏனெனில் நீர் உம் பிள்ளைகளாகி எமக்கு புகலிடமாகவும் அரணாகவும் இருந்து வருகிறீர் என்பதனை இந்த நாளிலே நீர் கொடுத்த இறை வார்த்தையின் வழியாக நாங்கள் அறிந்தோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பு இறைவா, சிறப்பாக இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு நீர் செய்து வருகிற சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மை தனத்தையும் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களது குடும்பங்களில் உள்ள எல்லாரையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திரு இருதய நிழலில் இளைப்பாறச் செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, தவறி எங்களில் எவரேனும் உமது திரு இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்காக நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திரு இருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பன. இதுவுமின்றி உலகத்தில் இருக்கிற சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருத்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க கிருபை புரியும் ஆண்டவர. ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள், அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் நீர்தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திரு இருதயமே, சிறு பிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையில் உள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய இதயத்திலே விசுவாசத்தையும் தெய்வீக பயத்தையும் வளரச் செய்வீராக. ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்திலே ஆறுதலாகவும் இருக்கும் இடம் மன்றாடுகின்றோம். தேவேசுவே, முறை முறையாய் உமது திரு சமூகத்தில் உம்மை நேசித்து ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மிடத்தில் இளைப்பாறக்கூடிய அருளை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். மனிதருக்குள்ளே அநேகர் தேவரீர் உம்மை ஒருபோதும் அறிந்ததே இல்லை ஆண்டவரே. அப்பா பிதாவே, ஊதாரி பிள்ளைகளாக நாங்கள் இருந்தாலும் நீர் எம்மை முழுவதுமாக ரட்சிக்கின்றீர். எனவே இந்த நேரத்தில் உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். உம்முடைய திரு அவையை தீமையிலிருந்து பாதுகாத்து திண்ணமான சுயாதீனத்தை அதற்கு கட்டளையிடுமாறு நாங்கள் செபிக்கிறோம். நாட்டு மக்களுக்கும் ஒழுகு கிராமத்தையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. சமாதானத்தை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அன்பு தகப்பனை இறைவா, இப்பூமியில ஒரு கோடி முதல் மறு கோடி வரையிலும் உரத்த குரலாய் சத்தமாய் உமக்கு ரட்சணியம் கொடுத்து வந்த திவ்ய இருதயத்திற்கு சோஸ்திரம் உண்டாவதாக, மகிமையும் வணக்கம் சதா காலமும் வருவதாக என்று நாங்கள் உம்மிட உம்மை துதித்துக் கொண்டிருக்கிற தூதர்களோடு இணைந்து இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் தகப்பன. அப்பா பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும்.
அரவணைத்தருளும். அன்பு இறைவா, இன்னும் சிறப்பாக தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள கணவனும் மனைவியும் உமக்கு பிரியமுள்ள பிரமாணிக்கமுள்ள குட்டி திரு அவையை வழிநடத்தக்கூடிய அருளையும் ஆற்றலையும் கொடுப்பீராக. தன்னலத்தை மறந்து தியாக உள்ளத்தோடு வாழ்ந்து நான் உமக்கு பிரியப்பட நடக்க சுறுசுறுப்புள்ளவனாகவும் ஆசையுள்ளவனாகவும் ஒவ்வொருவரும் தமக்குள்ளே இருக்க நீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, பொறுமையாலும் சாந்தமுள்ள குணத்தாலும் ஜெபத்தாலும் நன்றியறிதலாலும் ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் சிறப்பாக ஆண்டவரே, கருவுற்றிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே இந்த நாட்களில் நல்ல பலத்தை தருவீராக. அன்பு இறைவா, இன்னுமாய் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு வாஞ்சையோடு இருக்கிற பிள்ளைகளின் விசுவாசத்தை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கருப்பையை உண்டாக்கிய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்று கூறினீரே தகப்பன. தடையாயிருக்கிற பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள், இன்னும் தேவையில்லாத உடல் உபாதைகள் அனைத்தையும் தூக்கி எறியும்படியாக ஜெபித்து உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இப்படியாக நாங்கள் உம்மிடம் கேட்ட, ஜெபித்த, அர்ப்பணித்த அனைத்தையுமாய் நீர் ஏற்றி இந்த இரவை எங்களுக்கு ஆசீர்வாதமுள்ள இரவாக கொடுப்பீர் என்ற நம்பிக்கையில் உம் திவ்ய சமூகத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.